பேர் இறந்ததுக்கு அப்புறம் அறிவு கூட இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரன்ட்டையும் இல்ல, அவர் அழுகுறார். ஒரு கண்ணீர் வருகிறத கொச்சைப்படுத்தி பேசுகிற அயோக்கியத்தனமான ஒரு செயல் எது? அன்னைக்கு நடக்க சம்பவத்துக்கு நீ எங்க போயிருந்த? இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து பொய்யை மட்டுமே பேசிக்கிட்டு தெரியாம நீ போய் அதை பேசக்கூடாது. ஓடி ஒளிஞ்சாருன்னு எப்படி நீ இப்ப எதை வச்சு சொல்ற? ஓடி ஒளிஞ்சாருன்னு உனக்கு தெரியுமா? பிஜேபியோடைய ஆட்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் உனக்கு இது வர்றதுக்கு வீடியோ போடுற. உண்மையான ஒரு ஆம்பளையா இருந்தா நீ அந்த ட்விட்டை வந்து விட்டுருக்கணும். நேரத்துக்கு நேரம் மாறக்கூடிய பச்சோந்தி அரசியலை செய்கிறவர் தான். இனியா செய்தி நேயர்களுக்கு சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். சமீபத்துல தவெக கட்சியினுடைய சிறப்பு பொதுக்குழுன்னு ஒரு கூட்டத்தை போட்டு பொய்யை மட்டுமே பேசுற கூட்டமாக அது இருந்திருக்கு. பாத்தீங்கன்னா அதுல பார்த்திருப்பீங்க, முழுக்க முழுக்க பொய். ஒரு 41 பேர் இறந்ததுக்கு அப்புறம், அதுல குழந்தைகள் நிறைய பேர் இறந்ததுக்கு அப்புறம் பொதுவெளியில அந்த அரசியல் கட்சியினுடைய தலைவர் வராரு. அவர் எப்படி நடந்துக்கணும், அது எப்படி பேசணுன்ற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அங்க இருக்கக்கூடிய கட்சிக்காரன்ட்டையும் இல்லை. அதுல அந்த ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தர் இருக்காரு. ஐயோ, பேசுற அத்தனையும் பொய்யே பேசிட்டு இருக்காரு அந்த ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, இந்த நம்மளுடைய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தன்னுடைய நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு இந்த மாதிரி சம்பவம் கேள்விப்பட்டவுடன் அங்கிருந்து போய் அந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய நடக்கிற நிகழ்ச்சிக்கெல்லாம் பார்த்துட்டு அவர் அழுகுறாரு. ஒரு அழுவுறத, ஒரு கண்ணீர் வருகிறத கொச்சைப்படுத்தி பேசுகிற அயோக்கியத்தனமான ஒரு செயல் எதுவுமே கிடையாது. ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, நாமளே நம்மளுடைய உறவினர்களோ இல்ல நாம ஏதோ ஒரு துக்க வீட்டுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து அங்க நடக்கக்கூடிய அங்க அந்த அந்த துக்க வீட்டு நடக்கக்கூடிய விஷயத்த நம்ம பாக்குறப்ப கண்ணால் தண்ணி வரும். அதுதான் மனிதாபிமானம். அந்த மனிதாபிமானம் யார்கிட்டையும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவன் மனித ஜென்மமே கிடையாது, மனித ஜென்மமே கிடையாது. அதை போய் நடிக்கிறேன்னு சொல்ற நீ வந்து அன்னைக்கு நடக்க சம்பவத்துக்கு நீ எங்க போயிருந்த கேட்டா நான் வந்து அங்கதான் தங்கி இருந்தேன், இங்கதான் தங்கி இருக்கேன்னு சொல்ற. நான் என்ன சொல்றேன், நீங்க உங்க கட்சிக்காரன் நீ போய் போவேணா, இல்ல உங்க தலைவர் போவேணா, யாரே போவேணா, யாராவது ஒரு எக்ஸ்ஆர்ஒய் போயிட்டு அந்த 41 குடும்பங்கள் அங்க இறந்திருக்காங்க, அந்த 41 குடும்பம்னா எத்தனை பேர் அங்க வந்திருப்பாங்க, அவங்களுக்கு உங்க கட்சி சார்பா ஒரு 10 ரூபா தண்ணி பாட்டில் வாங்கிட்டுலாம். ஆனா நீ வந்து அதை பத்தி வாங்குறதுக்கான பேசல போய் ஒளிஞ்சிட்டீங்க. இந்த ராஜ்மோகன் ஒருத்தர் இருந்தாருங்க உங்க கட்சியில கொள்கை பரப்பு செயலர்னு, ஏன் அவரு போய் செஞ்சு வாங்கி கொடுக்கலாம்ல, ஏதோ ஒண்ணு செய்யலாம்ல, யாராவது ஒண்ணு செய்யலாம். ஆனா இரவு முழுக்க தூங்காமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து கரூர் வந்து கரூர்ல அங்க இருக்கக்கூடிய அரசு இயந்திரத்தை முழுமையாக முழு வீச்சு செயல்படுத்தியதன் விளைவுதான் இன்னைக்கு 41 உயிர்கள் போயிருக்கு. ஆனாலும் அதை தடுத்தார். கிட்டத்தட்ட அவர் மட்டும் அந்த அந்த அரசு இயந்திரத்தை முடக்கி விடாம இருக்கா இன்னும் பல உயிர்கள் போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அவர் வந்து இன்னைக்கு தடுத்து இன்னைக்கு பொதுமக்களுக்கு அங்க அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவி அனைத்து உதவிகளும் அங்க செஞ்ச தாட்டு தான் இன்னைக்கு வந்து அங்க அந்த அந்த கரூருடைய மக்கள் இன்றைக்கு நிம்மதியாக அன்னைக்கு இருக்க முடிஞ்சது. ஆனா இந்த ஆதவ் அர்ஜுனா வந்து பொய்யை மட்டுமே பேசிக்கிட்டு பொய் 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 பொய். அவர் ஓடி ஒளிஞ்சாருன்றாரு. ஓடி எங்க ஒளிஞ்சாரு?
அது தெரியுமா? வரலாறு தெரியாம நீ போய் அதை பேசக்கூடாது. ஓடி ஒளிஞ்சாருன்னு எப்படி நீ இப்ப எதை வச்சு சொல்ற? ஓடி ஒளிஞ்சாருன்னு உனக்கு தெரியுமா? அன்னைக்கு இரவு முழுக்க என்ன நடந்தது தெரியுமா? கலைஞர் கைதப்ப அவர் எங்க இருந்தான்னு தெரியுமா? அடுத்த நாள் காலையில எங்க இருந்தாருன்னு தெரியுமா? நீதிபதி அசோக் குமார்னு யாருன்னு உனக்கு தெரியுமா? அந்த அசோக் குமார் முன்னாடி அவர் ஆஜரானது உனக்கு தெரியுமா? உங்களை மாதிரி எல்லாம் யாரும் ஓடி ஒளியில. நீங்க வந்து ஒன்லி வந்து விஜய் மட்டும் பனையூர்ல இருந்துட்டு 3 நாள் கழிச்சு ஒரு வீடியோ வருது. அதுவும் வந்து என்ன பாத்தீங்கன்னா அந்த பிஜேபியோடைய ஆட்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் உனக்கு இது வர்றதுக்கு வீடியோ போடுற. ஆனா பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஆதவ் அர்ஜுனா மாதிரி வந்து ஒரு தேசத்துக்கு விரோதமான செயலை சொல்றாரு. அந்த ட்வீட்டை போட்டாலே ஏன் அந்த ட்வீட்டை நீ வந்து உண்மையான ஒரு ஆம்பளையா இருந்தா நீ அந்த ட்வீட்டை வந்து விட்டுருக்கணும். அப்பதான் தெரிஞ்சிருக்கும் உனக்கு. ஏன் ட்விட்டை வந்து டெலீட் பண்ண? அப்பயே உன்னுடைய உள்நோக்கம் என்னன்னு தெரியும். நீ எப்பயுமே உள்நோக்கத்தோட தான் இருப்ப. விசிகாவுக்கு போன, அங்க போய் எப்படியோ பிடிச்சி அவர் திருமாவளவனை பிடிச்சி துணை பொதுச் செயலாளர் ஆன. துணை பொதுச் செயலாளர் உன்னோட பேட்டி என்ன சொன்ன? ஒரு பட்டியலின சமுதாயம் தான் எனக்கு துணை முதலமைச்சர் ஆகணும், விசிகா கட்சியை சேர்ந்தவங்க முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு அரசியல் பறைக்கு வரணும்னு சொன்னேன். நான் அதே கட்சிக்கு நீ அப்ப சொன்னில்ல, இப்ப விஜய் கட்சிக்கு தானே வந்திருக்க. அங்க உன்னோட வாதத்தை ஏத்துவைங்க. ஏன் மக்கள் விரும்பும் முதல்வர் அப்படின்னு விஜய சொல்ற? ஏன் மக்கள் விரும்பும் முதல்வர் யாரோ ஒரு எக்ஸாய் ஒரு பட்டியலினத்தை சொல்லலாம்ல? நீ அங்கதானே விசிகால இருந்தப்ப அதே விஷயம் தானே பேசுன. விசிகால இருந்தப்ப சொன்னில்ல, ஏன் அங்க வந்து மாறுற? நேரத்துக்கு நேரம் மாறக்கூடிய பச்சோந்தி அரசியலை செய்கிறவர் தான் ஆதவ் அர்ஜுனா. நீ எப்படி வந்த? வாரிசை பத்தி நீ பேசுற, நீ யாரு? மார்ட்டின் குடும்பத்துக்குள் எப்படி நுழைந்தா என்பது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். நீ என்னடான்னா வந்து சவால் விடுற, இது விடுற, தொட்டுப்பாருன்ற. இன்றைக்கு 75வது வருடம் கொண்டாடக்கூடிய ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை இன்னல்களை பார்த்திருக்கும், இந்தி போராட்டத்தை பார்த்திருக்கும், ஜெயலலிதா மாறி அடக்கும் முதலமைச்சர் அந்த அடக்குமுறையை பார்த்திருக்கும். இத்தனையும் தாண்டி தான் இன்றைக்கு இந்த இயக்கம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த இயக்கம் பயணித்துட்டு இருக்கு. ஆனா அதெல்லாம் நீங்க உங்களுக்கு தெரியாது. உண்மையாலுமே சொல்ற, ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஒரு ஆள் கட்சியில இருந்தா அந்த கட்சி நடுத்தெருவுக்கு தான் வந்து நிற்கும். அந்த கட்சியினுடைய தலைவர் நடுத்தெருவுக்கு தான் வந்திருக்காரு. இந்த தவெக கட்சி பாருங்க, கூடிய விரைவில் அது இந்த ஆதவ் அர்ஜுனால நடுவீதிக்கு வந்து நிக்க போது. அப்பதான் தெரிய போகுது இந்த விஜய்க்கு ஆதவ் அர்ஜுனா பத்தி.